அனைவருக்கும் வணக்கம். நான் தான் காமராஜர். நான் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தேன். என்னுடைய பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் ஆவர். நான் ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் போராட்டங்களில் ஈடுபட்டு 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தேன். 1954ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பதவியை ஏற்றேன். எனது ஆட்சி காலத்தில் 17,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளை புதிதாக திறந்ததோடு மட்டுமில்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை கொண்டு வந்தேன். எனது கனவான ஏழை எளிய மக்களுக்கு கல்வி முன்னேற்ற வேண்டும் என்ற லட்சியத்தோடு அனைவரும் பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.